காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கிருபையாய் பாதுகாப்பாராக. மத்தேயு சுவிசேஷம் 17வது அதிகாரம் 24, 25 வசனங்கள். அவர்கள் கப்பர்நகூமில் வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா என்று கேட்டார்கள். செலுத்துகிறார் என்றார். அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலோ அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்திலே வந்து ஒரு காரியத்தை கேட்கிறார்கள். பேதுரு பதில் சொல்லுகிறார். இந்த நாளில் ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆலோசனை இல்லாமலும், தேவனுடைய அனுமதி இல்லாமலும், தேவனுடைய பதில் இல்லாமல் நாம ஒரு காரியத்தை சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. இங்கே பேதுரு அவரை குறித்து தான் சொல்லுகிறான். ஆனால் அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய ஆலோசனை இல்லாமல், அவருடைய வார்த்தை இல்லாமல், அல்லது அவருடைய பதில் இல்லாமல் இவனாக அவரை குறித்து ஒரு பதிலை சொல்லுகிறான். இந்த காரியத்தை தான் கர்த்தர் பேதுருவினிடத்தில் உணர்த்துகிறார். உணர்த்தி அவனுக்கு அந்த காரியத்தில் ஒரு தெளிவை உண்டாக்குகிறார். என்ன கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன், எந்த ஒரு காரியமானாலும் சரி, சுயமாய் நமக்கு சரி என்று பல காரியங்கள் தோன்றும். சுயமாக இப்படி ஒரு காரியத்தை செய்யலாம் என தோன்றும், இப்படி பேசலாம் என தோன்றும். எப்படி தோன்றினாலும் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள், நாம் பேச வேண்டியது இன்னது என தீர்மானிக்கிறது பரிசுத்த ஆவியானவர். சீஷர்களிடத்திலே அதனால தான் சொல்லுவார், நீங்கள் என்ன பேசுவோம், எப்படி பேசுவோம் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பேச வேண்டியது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார்.
நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இருக்கிறோம். அவர் ஆலயமாய் நாம் இருப்போமானால் நாம் என்ன பேச வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நம்முடைய சுயம் அல்ல, நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர். இதை நன்றாய் அறிந்து செயல்பட தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. அசீரிய ராஜா தன்னுடைய சேனையை யூதாவுக்கு விரோதமாய் அனுப்புகிறான். அப்பொழுது எசேக்கியாவினிடத்திலிருந்து ஆட்கள் போய் நிற்கிறார்கள். அசிரியனுடைய சேனை அதிகமாய் பேசுகிறார்கள். அவர்களை கோபம் உண்டாக்க, அவர்களை வேதனை உண்டாக்குகிற அநேக காரியங்களை பேசுகிறார்கள். ஆனால் யூதா சேனையோ ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஏன் பேசவில்லை என்றால் வேதம் சொல்லுகிறது, எசேக்கியா ராஜா சொல்லியிருந்தான், நீங்கள் அவர்களுக்கு ஒரு வார்த்தையும் மறு உத்தரவு சொல்ல வேண்டாம் என. அவர்களை ஆளுகிற ராஜாவின் கட்டளை அதுவா இருந்தபடியால் அவர்கள் பதில் சொல்லாமல் வந்து விட்டார்கள். அந்த காரியத்தை ராஜாவினிடத்தில் தெரிவிக்க ராஜா தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். அங்கே எசேக்கியா ராஜாவுக்கு யூதா ஜனத்துக்கும் ஒரு பெரிய வெற்றி கிடைத்ததை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய ராஜா நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய அனுமதி இல்லாமல் நமக்கு சரியென பல காரியங்கள் தோன்றலாம். ஆமேன். ஆனால் நாம் அதை செய்ய கூடாது. அவர் அனுமதி இல்லாமல், அவருடைய ஆலோசனை இல்லாமல் அவரிடத்துல கேட்க வேண்டும். சிக்லாகில் இருக்கிற குடும்பத்தை சத்துருக்கள் பிடித்து கொண்டு போனதும் உம்மாலே நான் சேனைக்குள் பாய்வேன் என்று சொல்லி தாவீது முன்னே செல்லவில்லை. தாவீது காத்திருந்து ஏபோத்தை வரவழைத்து ஆண்டவரிடத்துல கேட்கிறான், நான் போலாமா, நான் அதை பிடித்துக் கொள்வேனா என. ஆண்டவர் எஸ் என்ற பதில் சொன்னபோது, அதாவது நீ போகலாம், நீ பிடித்து கொள்வாய் என்ற பதிலை சொன்ன பிறகு அவன் விசுவாசத்தோடு புறப்படுகிறான். எல்லாவற்றையும் பிடித்து கொண்டான். அவருடைய ஆலோசனை, அவருடைய அனுமதி மிக மிக அவசியம். கர்த்தரை தான் நம்பி இருக்கிறோம். அவர் சொற்படி செய்கிறவர்களாய் தான் காணப்படுகிறோம். ஆனால் பல நேரங்களிலே நமக்கு சரி என்று தோன்றுகிறதை செய்து விடுகிறோம். செய்துவிட்டு ஆண்டவர் சமூகத்தில் அந்த காரியத்தை கொண்டு வருகிறோம். அப்படி அல்ல, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானிக்கிறான். ஆண்டவர் சமூகத்திலிருந்து ஆமேன், எது கர்த்தருக்கு சித்தம் அல்லது கர்த்தர் எதை அனுமதிக்கிறார், அவருடைய ஆலோசனை இந்த காரியத்தில் என்ன என்பதை அறிந்து கேட்டு செயல்படுவோம். தெளிவுள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா நீர் எவ்வளவு நல்லவர், கிருபையாய் ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறீர். நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனையின்படி செய்ய செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.